காசாவில் ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் பசியால் தவிக்கும் குழந்தைகள், உணவை வாங்குவதற்காக காத்திருக்கும் போது பலர் உயிரை விட்ட கொடூரம், வானத்திலிருந்து தூக்கி எறியப்படும் உணவை பெற முண்டியடிக்கும் மக்கள், இப்படி காசாவில் இருந்து வெளியாகும் ஒவ்வொரு காட்சிகளும் நெஞ்சை பதற வைக்கின்றன. பசியும் பட்டினியும் காசாவை வேட்டையாடிக் கொண்டிருக்க அங்குள்ள மக்களின் உணவுக்கான போராட்டம் இன்னும் முடிந்தபாடில்லை. காசாவில் பஞ்சம் பேரழிவை ஏற்படுத்தி வருவதாக ஐநா அமைப்புகள் தொடர்ந்து எச்சரித்து வருகின்றன. உணவு கிடைக்காமல் அவதிப்படுவோரில் ஜியாதும் ஒருவர்.
يعني لي أنا عشرة أيام ما أكلتش الخبز
தொடர்ந்து பத்து நாட்கள் ரொட்டியை உட்கொள்ளாமல் இருக்கிறேன். இங்கு விநியோகிக்கப்படும் பருப்பு சூப்பு தான் என்னுடைய உணவாக உள்ளது.
لأن مش قادر أشتري طحين
என்னிடம் பணம் இல்லாததால் வேறு உணவை வாங்கவே முடியாது. எனவே இங்கு விநியோகிக்கப்படும் வேறு உணவை பெற முயற்சிக்கிறேன். காசா மக்கள் பசியுடன் உள்ளனர்.
أي حاجة من في الدكية.
கடந்த வாரம் காசாவிற்குள் வான்வழியாக உதவிப் பொருட்களை வீசுவதற்கு இஸ்ரேல் வெளிநாடுகளுக்கு அனுமதி அளித்தது. ஆனால் இதை பேருக்காக செய்வதாகவும் இது பயனற்றது என்றும் மனிதாபிமான அமைப்புகள் விமர்சித்துள்ளன. ஏனெனில் காசாவில் உள்ள சுமார் இருபது லட்சம் பேரின் பசியை போக்க இது போதுமானதாக இல்லை.
وهينا الطيارات اللي نزلنا عليها
விமானங்களிலிருந்து வீசப்படும் மிச்சங்களை மண்ணுடன் கலந்து நாங்கள் சேகரிக்கிறோம். நாங்கள் அரிசி அல்லது மாவு உணவுகளை சுவைத்து பார்த்து நான்கு மாதங்கள் ஆகிறது.
حتى الرز ما هي موجودة في البيت، والطحين ما هو موجود في البيت.
இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடுகளின் ஒன்றான ஜெர்மனி உட்பட பல நாடுகள் காசாவிற்கு தரை வழியாக மனிதாபிமான உதவிகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளன.
Entscheidend ist nämlich der
தரை வழியாக உணவு வழங்குவது மிக முக்கியமானது. இங்கு பஞ்சத்தால் ஏற்படும் பெருமளவிலான இறப்புகளை தவிர்க்க விரைவான, பாதுகாப்பான மற்றும் போதுமான மனிதாபிமான உதவிகளை வழங்கும் கடமை இஸ்ரேலிய அரசுக்கு உள்ளது.
Massensterben im Rahmen einer Hungersnot abgewendet werden kann.
உணவிற்காக காத்திருக்கும் போது நூற்றுக்கணக்கான காசா மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதை ஐநாவும் பிற உதவி அமைப்புகளும் பல முறை கண்டித்துள்ளன.
நான் ஒன்பது பேருக்கு உணவு வாங்க சென்றேன். நான் கடந்து செல்லும் போது திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. அனைவரும் உதவி வழங்கும் வாகனத்தை நோக்கி விரைந்தனர். பெரும்பாலான மக்கள் அதில் சிக்கிக் கொண்டனர். பலர் தங்கள் குழந்தைகளுக்கு உணவு வாங்குவதற்காக வாகனத்தை நோக்கி சென்றனர். இன்று பால் விநியோகம் செய்யப்பட்டது. ஆனால் அதை பெற்றுக்கொள்ள மக்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடத் தொடங்கினர். இஸ்ரேல் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடு நடத்துகிறது.
ஆனால் காசா மக்கள் பஞ்சத்தில் தவிப்பதை இஸ்ரேல் மறுக்கிறது. ஹமாஸ் குழுக்களுக்கு உதவிப் பொருட்கள் திருப்பிவிடப்படுவதை தடுக்க விரும்புவதாக கூறி பல்வேறு தடைகளை இஸ்ரேல் விதித்துள்ளது. ஆனால் பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் பாலத்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கும் திட்டங்களை அறிவித்த பிறகு காசாவில் நடந்து வரும் பசி நெருக்கடியை தடுக்க இஸ்ரேல் மீதான சர்வதேச அழுத்தம் அதிகரித்துள்ளது.